ரன் என்பது இவர் பெயரிலேயே உள்ளது. அதனால்தான் இவர் ஓட்டப்பந்தய வீரராக இருக்கிறாரோ. எப்பொழுதும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் திரு. குமரன் சார் ஏஎஸ் அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு உங்கள் பலத்த கரகோஷத்தோடு அன்போடு அழைக்கிறோம்.
Good evening, everybody. Respected our traffic manager sir, respected senior Natarajan sir, ரெண்டு பேரும் வந்திருக்க அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னும் ஒரு 8 to 9 days தான் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி முதல்ல என் கூட ரிட்டையர் ஆகும் என்னுடைய நண்பர் உதயகுமார் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது கருணாநிதி என் கூட ரிட்டையர் ஆகிறவர்களுக்கு அவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஃபேமிலியோட ஆரோக்கியமாக நல்லா வாழ்த்துன்னு வாழ்த்துக்கிறேன். ஏன்னா இது அப்புறம் மறந்துடுவோம். ஏன்னா முக்கியமான அந்த மாதிரி அவங்க கூட இருக்காங்க அவங்க. அது இது முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு ஃபஸ்ட்டு 36 வருஷங்கள் நான் சென்னை போர்ட்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப பெரிய ட்ராவல் இது. நிறைய பேர் என்னோட ஜாஸ்தியெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் 36 வருஷன்றது சூப்பர் ட்ராவல். அந்த 6 என் கூடயே வருது. ஏன்னா நான் 1966இல் பிறந்தேன். நான் இப்போ 26இல் ரிட்டையர் ஆகிறேன். அதுக்கப்புறம் நம்ம கூட 96 பேட்ச் இருக்குது. அதையும் 96, அதுலேயும் 6 இருக்குது. 96 பேட்சில் வந்தவங்க என் கூட நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் முதல்ல டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது ஒரு 10 பேர் என்னை சுற்றி இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வரும்போது நான் தான் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக அடைக்கலம் கொடுத்து எல்லாம் வச்சுருப்பேன். ஸோ அவங்க எல்லோரும் இப்போ வந்து நல்ல பொசிஷனில் இங்கே இருக்கிறாங்க. அவங்களாம் ரொம்ப என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் வந்தது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் தான் நான் வந்தேன். அதுவும் அத்லெட்டிக்ஸில். நான் 100 200 மீட்டர் ஸ்ப்ரிண்டர் ரன்னர். நான் வந்து பேசிக்கலாக பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தேன். அதுக்கப்புறம் post graduate diploma in sports management, fitness management and yoga, இதெல்லாம் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணேன். அப்புறம் மெம்பர் இன்சார்ஜாக ஒரு 2 வருஷம் இருந்தேன், 2 டேர்ம். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் நிறைய கோர்சஸ், அதாவது காம்படிஷன் டெக்னிக்கல் அஃபிஷியலாக நான் வந்து நேஷ்னல் லெவல் எக்ஸாம்ஸ்லாம் பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் என்னுடைய லெவல் வந்து ஒன்று வந்து கோச்சிங் செக்டரும், அடுத்தது வந்து காம்படிஷனுக்கு வந்து டெக்னிக்கல் மேனேஜராகவும் போடுறது தான். ஸோ இப்படி தான் என்னுடைய நெக்ஸ்ட் உடைய டைமை வந்து பாஸ் பண்ண போகிறேன். அதை தவிர நான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிறது வந்து நான் ஒரு 1500 குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட, குழந்தைங்கள டோட்டலாக ஓவராலாக எல்லா ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் உள்ளவங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன், ஃபிட்னஸ் கிளாஸ். இப்போ வந்து நான் வந்து 3வது டைமாக இந்த இதை வந்து சப்ஜெக்டை பேசுகிறேன். ஏன்னா 9ஆம் தேதி வந்து எனக்கு ஸ்போர்ட்ஸ் ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க எங்கள் ஸ்போர்ட்ஸ் கொலீக்ஸ் கூட. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் thanks சொல்லிக்கிறேன் எங்கள் ஸ்போர்ட்ஸ் கொலீக்ஸுக்கு.
சேம் சப்ஜெக்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 50% அதிலே பேசிட்டேன். செகண்டு வந்து எங்கள் யூனியன் சார்பாக நேற்று நடத்தினாங்க. அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் எங்கள் யூனியன் சார்பாக பண்ணதுக்கு. இது மூணாவது ட்ரிப், சேம் இதுதான். ஆனால் அதுலேயும் எல்லாம் ஒரு 50% பேசினேன். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வெல்னஸ். வெல்னஸ் வந்து அந்த ஃபிட்னஸ்ன்றது சொல்லுவாங்க. ஏன் வந்து இந்த வெல்னஸில் ஃபோக்கஸ் பண்ணணுன்னு சொல்கிறேன்னா, ஃபிட்னஸ் பண்ணால் கண்டிப்பாக நிச்சயமாக ஆரோக்கியமாக இருப்போம். அந்த ஆரோக்கியத்துக்கு வந்து ஏன் எல்லாரும் பண்ணுன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க. ஃபிட்னஸ் பண்ணி வெல்னஸ் பண்ணிங்கன்னா இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க. நீங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபிட்னஸ் வெல்னஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா you will be a depend. அதாவது பணம் இருக்கலாம், காசு இருக்கலாம், நீங்கள் எழுந்துக்கணுன்னா சேரை விட்டு you will be a depend. Bathroom போகணுன்னா டிபெண்ட், குளிக்கணுன்னா டிபெண்ட், படிக்கட்டு போகணுன்னா டிபெண்ட். நீங்கள் ஃபிட்னஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கலாம். அதுக்கு தான் ஃபிட்னஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். If you try focus on fitness you will be independent. நான் ஒன்றும் ஃபிட்னஸ் பண்ணி நான் ஒன்றும் 300 வருஷம் வாழ போகிறது. சரி, thank you thank you thank you thank you thank you. நான் ஃபிட்னஸ் பண்ணி நான் 300 வருஷம்லாம் வாழ போகிறதில்ல. நீங்கள் 70ல் செத்தீங்கன்னா நான் 72ல் செத்துற போகிறேன். ஆனால் நான் இண்டிபெண்ட்டாக பண்ணுவேன். 72 வயசு வரைக்கும் சாகிற வரைக்கும் நான் இண்டிபெண்ட்டாக வேலை செய்வேன் எல்லா வேலையும். இதுதான் டிஃப்ரென்ஸ். நான் வந்து ஒரு 300 வருஷம் நான்லாம் வாழ மாட்டேன். சேம் தான், but I will be independent. நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்க முடியாது. அதாவது ஃபிட்னஸ் பண்ணாதவங்க. அது இல்லாமல் உங்கள் ஹெல்த் வந்து இது ஹெல்த் பத்திரம் இல்லை, மற்றபடி மற்ற டிசீஸ் ஃபேக்டரும் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஓரியன்டாக நீங்கள் ஏதாவது ஒரு இதில் சேர்த்து பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. அடுத்த கட்டமாக என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். என் wife is more supportive for me from the beginning. From day one we are so cooperative with me. இந்த 36 வருஷங்கள் நான் இந்த வேலைக்கு வரதுக்கான சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தவங்க. அதை தவிர என்னுடைய பையன் கிரண் குமரன், அவர் வந்து இப்போ வந்து ஒரு மேனேஜர் லெவலில் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார் பெங்களூரில். அதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்திருக்கிறது வந்து என்னுடைய சிஸ்டரும் என்னுடைய பிரதர்லாம் வந்திருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய கோ பிரதர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, தன்ராஜ். அவர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனராக வந்து இது sale tax department commercial tax டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவர். அது தவிர என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளஸ் என்னுடைய சிஷ்யமார்கள் வந்திருக்காங்க, என்னுடைய கிளப் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிடுறேன். அதை தவிர அடுத்தது சொல்லணும்னா, நான் என் வேலையில் கரெக்டாக இருந்திருக்கேன்றது எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் மற்றவங்க சொன்னால் தான் எனக்கு தெரியும். நானே என் வேலையை கரெக்டாக சொல்லக்கூடாது. ஸோ என் கூட ட்ராவல் பண்ண எல்லா ஏடிஎம்ஸ், எஸ்எஸ், எஸ்எம்ஸ், ஏஎஸ்எம்ஸ், இப்போ புதுசாக வந்திருக்க ஏஎஸ்எம்ஸ் ப்ளஸ் என்னுடைய அவுட்டோர் கொலீக்ஸ் வந்து நான் ரொம்ப அஃபெக்ஷனேட்டிவாக பழகுவேன் யார் கூட இருந்தாலும். நான் ரொம்ப உடனே மற்றவங்கள மாதிரி ஜஸ்ட்டு இந்த சும்மா பிரேக்கப் பண்ணிக்கிற மாதிரிலாம் பேச மாட்டேன். நான் யாராக இருந்தாலும் என் கூட பழகுனவங்களுக்கு தெரியும், நான் வந்து ரொம்ப உரிமையோடு பேசுவேன், உரிமையோடு கேட்பேன், உரிமையோடு செய்வேன். அதுதான் என்னுடைய ஹேபிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டாம். ஸோ டைம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் 2 பேர் பேச வேண்டியது இருக்குது. ஃபிட்னஸ் சம்மந்தமாக நீங்கள் உங்கள் பசங்களை வந்து கண்டிப்பாக உங்கள் பசங்கள்ட்ட இப்போ எல்லோரும் பேர பசங்க ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருப்பீங்க. அவங்கள எல்லாரையும் வந்து ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடில் கண்டிப்பாக போடுங்க. ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் போடுறதுக்கு முன்னால் தயவுசெய்து அவங்கள ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினர்கிட்ட போயிட்டு நீங்கள் அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அவங்கள ஃபிட்னஸ் லெவலில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க எந்த கேமுக்கு வந்து சூட்டபிள் ஆனவங்கன்றது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் அவன் நல்ல ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருப்பான், அவனை கொண்டு போய் டென்னிஸ் ஆட வைப்பாங்க. நல்ல ஒரு டென்னிஸ் பிளேயராக இருப்பான், அவனை போய் டேபிள் டென்னிஸ் ஆட வைப்பாங்க. அவன் நல்ல டேபிள் டென்னிஸ் பிளேயராக இருப்பான், போய் கபடியில் ஆட வைப்பாங்க. ஸோ அந்த மிஸ்மேட்ச் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோன்றதை ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள ஃபிட்னஸ் லெவலை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக போட்டிங்கன்னா அவன் வின் பண்ணக்கூடிய காலகட்டம் தள்ளி போகாது, ஷார்ட்டாக முடியும், குயிக்காகவே ரீச் பண்ணுவாங்க மெடல் ப்ராஸ்பெக்டில். அதனால் அந்த ஃபிட்னஸை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு தேவையான பேசிக் திங்ஸ் வந்து speed, power, strength, agility and endurance இருந்தால் போதும். அந்த அந்த 5 குவாலிட்டி அவங்களுக்கு வந்து டெவலப் பண்ணி விட்டாலே அவங்க நல்லா ஃபிட் ஆகிடுவாங்க. ஸோ இந்த சென்னை துறைமுகம் இல்லாமல் குமரன் கிடையாது. ஃபஸ்ட்டு எப்போவுமே சென்னை துறைமுகம் தான் என்னுடைய இது. எனக்கு பேரே வெளியில் வந்து எம்பிடி குமரன் தான். அதனால் என்னுடைய எல்லா டெவலப்மெண்ட்டுக்கும் காரணமே வந்து இந்த பிக்கெஸ்ட் பிளாட்ஃபார்மான சென்னை போர்ட் அத்தாரிட்டி தான். ஸோ அதுக்கு பிக்கெஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒரு இது சொல்லி ஏதாவது நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பேசியிருந்தா கொண்டிருந்தா கூட நான் வந்து அதை வந்து அப்பாலஜிஸ் வாங்கிக்கிறேன். பட் ஆனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டிப்பாக எல்லாருடையும் தொடரும். தயவு செய்து வந்து உங்களுடைய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி ஃபிட்னஸ் சம்மந்தப்பட்டு எனக்கு எப்போ வேணால் கேட்கலாம். So I wish everyone to be healthy and happy. Thank you very much. Thank you Chennai Port.
Thank you sir. துறைமுகத்தில் தான் பணியாற்றிய 36 வருடங்களும் சிறப்பான ஆண்டுகள். துறைமுகம் இல்லாமல் தான் இல்லை. பணி ஓய்வு பெற்ற பிறகு ஒரு நல்ல கோச்சாக 1000 பேர்களுக்கு மேலே வழிகாட்ட இருக்கிறேன். ஃபிட்னஸ் தான், வெல்னஸ் தான் வாழ்க்கையில் இண்டிபெண்டாக இருக்க உதவும் என்பது உட்பட பல நல்ல கருத்துக்களை எடுத்து கூறி உறவினர்களையும் நண்பர்களையும் நினைவு கூர்ந்து அருமையாக ஏற்புரை வழங்கிய குமரன் சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள்.